சூரியனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சூரியனின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சூரியனின் பொதுத்தன்மை: ஆன்மா, நம்பிக்கை, நிர்வாகம், பகல் பொழுது, ஈர்ப்பு, கோபம், சத்திரியன், பகலுக்கு அதிபதி, நேர்மை, அதிகாரத்தன்மை, தொந்தரவு செய்யாத, ஆனால் தேவையான அளவு, நெருப்பு, தலைமை பொறுப்பு, வட்ட வடிவமான பொருட்கள், அரசியல் விருப்பம், வட்டமான ஆரம், கிழக்கு திசை, நாணயங்கள், சிகப்பு நிறம், மேலதிகாரி, சுய கௌரவம், கர்வம், கோதுமை, அரசு, அரசியல், அரசியல்வாதி, நிர்வாகி, அரசு சார்பில் கடன் கொடுப்பவர், அதிகாரத்தன்மை, நாட்டின் நிதியை பெருக்கக்கூடியவர்கள், குற்றம் தீர்க்க அரசு எடுக்கும் முடிவு அல்லது தண்டனை, ஊரின் பெரிய மனிதர்கள் போன்றவற்றை சூரியன் குறிக்கும். உறவுகளில் சூரியன் தந்தை, தந்தையின் நிலை, திருமணத்திற்கு பின் மாமனார், ஆன்மீக தலைவர்கள், மூத்த மகன் போன்ற உறவுகளை குறிக்கும். உறுப்புகளில் சூரியன் இதயம், முதுகெலும்பு, உள் உஷ்ணம், ஒற்றை தலைவலி, கண்ணின் கிட்ட பார்வை, தூர பார்வை, வலது கண், சித்தப்பிரமை ஏற்படுதல், தொண்டை மற்றும் உஷ்ண சம்பந்தமான நோய்கள், தண்டுவடம், காலின் பெருவிரல் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் சூரியன் வனவாசம், மலைமேடான பகுதி, மாடி, லாட்ஜ்கள், நிரந்தர வருமானம் தரக்கூடிய கட்டிடங்கள், கோட்டைகள், வாடகை இனங்கள், சிவ ஆலயம், வணிக வளாகம், கோவில் கூரைப்பந்தல் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சூரியன் சிவன், ஜோதி ரூபமான வழிபாடுகள், லிங்க வழிபாடுகள், ஆன்ம வழிபாடு. தொழில்களில் சூரியன், அதாவது ஒரு ஜாதகப்படி தொழிலை தரக்கூடிய கிரகமாக சூரியன் வந்தால் கீழ்கண்ட தொழில்களில் ஒன்றை தொழிலாக தருவார் என்பதாகும். மேனேஜர் போன்ற நிர்வகிக்கும் தொழில்கள், பொன்முலாம் பூசுதல், அரசாங்க உத்தியோகம், லோக்கல் போர்டு, முனிசிபாலிட்டியில் அதிகாரம் செலுத்தக்கூடிய எல்லா தொழில்களும் அமையும். தாலுகா, ஆபரண வியாபாரம், MLA, MP போன்ற அரசியல் துறை, டாக்டர் தொழில், நீதிபதி, எரிபொருட்கள், தந்தையின் வம்சாவளியாக வரும் தொழில்கள் ஆகியவற்றிற்கு சூரியன் அதிகாரம் வகிக்கிறார். மேலும் காரகத்துவங்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.